அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வேணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை ஆதி துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கை அம்மனை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட டிஎஸ்பி நந்தினி, அசோக், சத்யா டாக்டர் இந்த நல்ல உள்ளவங்களை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, நம்மளோட கௌரி பாப்பா நேற்று கொண்டு போய் பொட்டியை கொண்டு போய் கனகதுர்கை அம்மனோட அந்த பச்சை மரத்துக்கு அடியில் வச்சுட்டாங்க. அடுத்து இந்த பக்கம் நம்மளோட கௌரி பாப்பா வந்து வேதவல்லி அம்மா கிட்ட போய் சரணடைஞ்சிட்டாங்க அவங்க வீட்டில் பாதுகாப்பாக. அந்த பக்கம் நம்மளோட கௌ துர்கா வந்து இப்போ புதுசாக ஒரு பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒன்பது விதமான ஆயுதங்களுக்கு ஒன்பது விதமான மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு ஒன்பது விதமான படையல் போட்டு நம்மளோட அம்மனுக்கிட்ட ஆராதனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இந்த பொட்டியை எடுக்கிறதுக்காக நம்மளோட அதாவது அம்மன் சக்தி வாய்ந்த அந்த கனகதுர்க்கை அம்மனோட உயிர் நாடி இருக்கிற அந்த பொட்டியை எடுக்கிறதுக்காக நம்மளோட காலன் மந்திரவாதி அந்த பொட்டி எடுக்கிறதுக்காக பல ரூபங்களான பச பிசாசுகளை அமுச்சு விட்டு அந்த பொட்டியை திருடுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட துர்கா அங்கிருந்தே நம்மளோட அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு சில முக்கியமான பூஜையெல்லாம் பண்ணிட்டு எலுமிச்சம்பழம் மாலையில் வந்து அவங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்மளோட காலன் மந்திரவாதி இவன் ஒரு யாகத்தை வளர்த்து ஒரு பெரிய பிரச்சனையை உருவாகிட்டு இருக்குது. மகாபாரத யுத்தம் மாதிரி மிகப்பெரிய யுத்தமே நடந்துட்டு இருக்குது. நம்மளோட அந்த நேரத்தில் நம்மளோட கனகதுர்க்கை அம்மனும் தெரியலைங்க, இல்லை கௌரி பாப்பானே தெரியலைங்க. நல்லா அம்மன் கட்டை போட்டு நல்ல நெத்தியில் பட்டை போட்டு போட்டு வச்சு இந்த ஒன்பது விதமான பிசாசுகளை அழிக்கிறதுக்காக நம்மளோட கௌரி பாப்பா இப்போ ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு அடுத்த வீடியோவில் தான் பார்க்க போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இன்றைக்கி எபிசோட் வெயிட் பண்ணி மறக்காமல் பாருங்கள். யாரும் தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.